சார், உங்கள் பிஏ பேசுகிறேன் சார். தம்பி கூட வெளிநாட்டுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக என்னை அனுப்பியிருந்தீங்க. ப்ராஜெக்டை தம்பி ஒழுங்காவே பண்ணுறதில்ல சார். ஷாப்பிங் ஷாப்பிங்னு ஏதாவது வாங்கிட்டே இருக்காப்புல. அதனால் நாளைக்கே இல்லை நாளை கழிச்சு நாங்கள் கிளம்பிடுவோம் சார். ம் அப்படியா, சரி வாங்க.
அப்பா எங்கப்பா? அவ சீட்டு போய் பார்த்தா மீராவை காணோம். என்னாச்சுப்பா?
ஆமாண்டா, அவள் வேலையை விட்டு போயிட்டாடா. அவள் தான்டா ரிசைன் பண்ணிட்டு போனான்.
அது எப்படிப்பா அவளா வேலையை விட்டு நிப்பா? நீங்க ஏதாவது திட்டியிருப்பீங்க. என்னப்பா சொன்னீங்க?
ஆமாண்டா, ப்ராஜெக்ட்டு கையை விட்டு போயிடுச்சுடா. என்னம்மா இப்படி பண்ணிட்டேன், எனக்கு இவ்வளோ லாஸுன்னு சொன்னேன். உடனே எனக்கு வேலை வேண்டான்ட்டு போயிட்டாடா.
நீங்க ஏன்ட்டெல்லாம்ப்பா கேட்கணும்? நான் தானேப்பா அவளை கைட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க ஏன்ப்பா அவட்ட போய் பேசுறீங்க?
நீ என்கிட்ட சொல்லணும்லாடா. என்கிட்ட கேட்காம அவளை போய் நீ ஏன்டா போட்ட? ப்ராஜெக்ட் லீடராக போட்டது ஓன் தப்புடா.
ஆ லக்ஷ்மி, நான் விச்சு பேசுறேன். மீரா அங்க வந்தாளா?
இல்லை விச்சு, அவள் இப்போ இங்கே இல்லை, அவள் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா விச்சு.
ஓ அப்படியா, சரி நான் வச்சிடுறேன். இந்த தடவையும் அவளை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆ அனிதா, நான் விச்சு பேசுகிறேன். நீ தானே வெளிநாட்டில் ஜாப் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு மீராவை அனுப்பியிருக்கிற. நீ மீராட்ட பேசு அனிதா. நான் அவளை ரொம்ப விரும்புகிறேன். அவளை நல்லா நான் பார்த்துக்குவேன். அவள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்ககிட்ட நிறைய கம்பெனி இருக்குது. அவள் மேனேஜராக வந்து உட்காந்தாலே போதும். கொஞ்சம் அவளுக்கு எடுத்து சொல்லு அனிதா. எனக்கும் அவளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என் அப்பா தான் பிரச்சனையே. இப்போ அவர் இல்லாத கம்பெனியில் நான் இன்னொரு இதில் அவளை நான் மேனேஜராக உட்கார வச்சிடுறேன். அதனால் கொஞ்சம் கன்சிடர் பண்ண சொல்லு அனிதா. கொஞ்சம் எடுத்து சொல்லு அனிதா.
சரி விச்சு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி அவளுக்கு புரிய வைக்கிறேன், சரியா? ஆ மீரா, நான் அனிதா பேசுகிறேன். நீ இப்போதைக்கு அந்த ப்ராஜெக்டில் சேர வேண்டாம். நீ இப்போ இங்கே வந்துரு.
ஏண்டி நீ தாண்டி இந்த ப்ராஜெக்ட்ல சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டு வெளிநாடு அனுப்பி வச்ச, இப்ப நீயே வேண்டான்னு சொல்ற?
இல்லை மீரா, நான் தான் அனுப்பினேன், இல்லைன்னு சொல்லலை. நான் இப்போ உனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கேன், நீ கொஞ்சம் வீட்டுக்கு வா, அதுக்கப்புறம் பேசுவோம். ம் வந்துட்டியா மீரா? நான் சொல்கிறத நீ கொஞ்சம் நல்லா கவனிச்சிக்கோ, நல்லா யோசனை பண்ணு, சரியா? ஒன்றும் இல்லை, இது மாதிரி விச்சு என்கிட்ட வந்து பேசினான். என்னன்னா, விச்சுக்கும் உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் அப்பா தான் உன்கிட்ட கடுமையாக பேசிட்டாரு. மற்றபடி விச்சு உன்கிட்ட எந்த பிரச்சனையுமே பண்ணலை. அவன் உன்னை விரும்புகிறான்னு உனக்கும் தெரியும். அவன் எப்போவுமே உன்னைய பற்றி எப்போவுமே கேர் எடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அது நீயுமே சொல்லியிருக்க. ஆ காலேஜ் படிக்கும்போது ரவுடிஸ்லாம் வந்தப்போ கூட நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணா எல்லாமே நீ சொல்லியிருக்கிற. நீ கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணி பாரேன். நாளைக்கு நம்ம விச்சு வீட்டுக்கு போயிட்டு வருவோமா? சரி, என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டாவது வருவோமே.
சரி, இந்த ஒரு தடவை தான் அனிதா, நீ சொல்றேங்கிறதுக்காக நான் ஒத்துக்கிறேன். நாளைக்கு அவன் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ஆனா அதுக்காக டக்குன்னு அவனை கல்யாணம் பண்ணுவானா நீ முடிவு பண்ணக்கூடாது, சரியா? அங்க போய் சூழ்நிலை என்னங்கிறத பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவேன். நீ இவ்வளவு கேக்குற, எனக்கு வேலையெல்லாம் போட்டு கொடுத்த, இந்த ஃப்ளைட் டிக்கெட் முத கொண்டு நீ எல்லாமே செய்யற, அதுக்காக சரி உன்னோட பேச்சை மீற வேண்டாமேங்கிறதுக்காக இதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
ஆ விச்சு, நான் அனிதா பேசுகிறேன். நான் மீராட்ட பேசிட்டேன். அவங்க வர சொல்லிவிட்டு அவ இங்கே வந்துட்டா. நான் நீ சொன்னது எல்லாமே கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். அவளும் சரின்னு கேட்டுக்கிட்டா. நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வாரேன். அங்கே எப்படி சூழ்நிலை இருக்குது, அவளால் அங்கே வாழ முடியுமா என்னங்கிறத அவள் தான் முடிவு பண்ணணும். எல்லாம் பார்த்துட்டு அவள் முடிவு பண்ணுவான்னு சொல்லியிருக்கா. சரியா? இப்போதைக்கு நான் கூட்டிகிட்டு மட்டும் வரேன். உன் அப்பா அம்மாவை பார்த்து அவள் பேசட்டும், அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணுவோம்.
ஓகே அனிதா, ரொம்ப thanks Anitha. நீ நாளைக்கு மீராவை கூட்டிட்டு வா, நான் என்னோட அப்பா அம்மாட்ட சொல்லி வைக்கிறேன்.